வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து இந்தியா இங்கிலாந்து வந்து ஃபஸ்ட்டு ஓடிஐ நடந்தது நாக்பூரில், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் ஃபஸ்ட்டு வந்து ஓடிஐ வந்து நாக்பூரில் ஆரம்பிச்சது. இதில் வந்து டாஸ் வந்து பட்லர் தான் ஜெயிச்சார். ஜெயிச்சுட்டு அவர் வந்து பேட் பண்ணுறோன்னு சொல்லிட்டாரு. யூஸ்வலாக வந்து நம்ம டாஸ் ஜெயிச்சோம்னா வந்து சேசிங் தான் பண்ணுவோம் ஒன் ஓடிஐ எல்லாம். அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, இல்லை ஃபஸ்ட்டு வந்து ஏன்னா டியூஸ் வேறு வரும்னு சொல்லுவோம், அதனால் வந்து சேஸ் பண்ணுறது நல்லதுன்னு யோசிப்போம். அதே ஆனால் வந்து அவர் ஃபஸ்ட்டு பேட் பண்ணுறோம், ஏன்னா நல்லா பேட்டர்ஸ்லாம் இருக்கிறதுனால நாங்கள் பேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, அவங்க வந்து வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்னிங்ஸை வந்து சால்ட்டும் டக்கெட்டும் தான் ஓப்பன் பண்ணாங்க. சூப்பராக விளையாண்டாங்கங்க. நல்லா அடித்தார் சால்ட்டு, பயங்கரமாக விளையாண்டாரு, ரொம்ப நல்லா பண்ணார். அதுலேயே வந்து ஒரு ஒரு ஓவரில், அதாவது மூணாவது ஓவர் ஹர்ஷித் ராணா போட்ட மூணாவது ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ரன் எடுத்துருக்கிறாருங்க அந்த இடத்துல. அப்படி பயங்கரமாக அடிச்சாங்க. அவங்க அடிக்கிற பார்த்தா த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் போயிடுங்கிற மாதிரி தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோ நல்லா ஓப்பனிங் கொடுத்தாங்க நல்லா. இதில் வந்து எப்படின்னா, இதில் வந்து ஒரு ஒரு இது ஆச்சு, ஒரு மெயினான ஒரு டேர்ன் ஓவர் என்னன்னா அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் சால்ட்டு அடிச்சுட்டு ரெண்டு ரன் எடுத்துட்டு மூணாவது ரன் எடுக்கலான்னு ஓடினார் பாருங்க. அப்போ வந்து அழகாக வந்து அந்த பால் எடுத்து போட்டு ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்து பாலை போட்டு ரன் அவுட் பண்ணிட்டாங்க. டக்கெட் வந்து போகவே இல்லை, மூணாவது ரனுக்கு போகாமல் அங்கேயே நின்றுட்டார். இவர் சால்ட்டு ஒடியாந்துட்டு திரும்ப அவர் டேர்ன் பண்ணி போகிறதுக்குள்ளே அவங்க ரன் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அதான் மெயின் டேர்னிங் பாயிண்ட். இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்து போடலன்னு வச்சுங்களேன், அந்த பவுண்டரி கிட்ட போய் தான் எடுத்து போட்டார். அது போடாமல் இருந்திருந்தாங்கன்னா ஆட்டமே இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி மாட்டிருக்கலாம். சால்ட் இருந்தால் இன்னும் பயங்கரமாக அடிச்சிருப்பாரு. மெயின் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டே வந்து அந்த ரன் அவுட் தாங்க. அவுட் ஆகி சால்ட்டு ரன் அவுட் ஆகி போயிட்டாரு. அவங்க வந்து ஃபார்ட்டி த்ரீ ரன்ஸ் எடுத்தார் டுவெண்ட்டி சிக்ஸ் பால்ஸில். அதுக்கப்புறம் வந்து ஒரு கடத்தில் வந்து செவன்ட்டி ஃபைவ் ஃபார் ஒன் இருந்தாங்க இங்கிலாந்து. ஸோ அதுக்கு பயங்கரமாக அடிக்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தராக வந்தாங்க. பட்லர் வந்தார், பெத்தல், இது மாதிரி வரிசை லைனாக வந்தாங்க. வந்தப்போ இதில் வந்து டக்கெட்டும் அவுட் ஆகிட்டார். அவர் வந்து எவ்வளோ எடுத்தாருன்னா, டக்கெட் வந்து தேர்ட்டி டூ ரன்ஸ் எடுத்தார் டுவெண்ட்டி நைன் பால்ஸில். அவரும் அப்படி தான் தூக்கி அடித்தோன்னு அந்த பால் வந்தது பாருங்க. ஜெய்ஸ்வால் அப்படியே அவர் எங்கே கரெக்டாக எய்ம் பண்ணவே இல்லை, எங்கே பால் வருதுன்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்துட்டே போனார். அவர் எதாச்சும் கை நீட்டார், கரெக்டாக லக்கிலேயே வந்து பால் வந்து ஒரு கையில் விழுந்துச்சு, கேட்ச் பண்ணிட்டார். ஸோ டக்கெட் அவுட் ஆகிட்டார். அவுட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வரிசையாக பெத்தல், பட்லரு, அப்புறம் சால்ட்டுக்கு நாலு பேர் தாங்க ஓரளவு எடுத்தாங்க. பெத்தல் வந்து ஃபிஃப்டி ஒன்று, பட்லர் வந்து fifty two, Salt forty three, Duckett வந்து தேர்ட்டி டூ. இவங்க தான் ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்தாங்க. மற்றவங்களாம் வந்து ரூட் ஒரு பத்தொம்போது எடுத்தார், பாக்கியெல்லாம் கம்மி தான், சிங்கிள் டிஜிட் தான் எடுத்து அவுட் ஆகிட்டாங்க. இதில் வந்து ஹர்ஷித் ராணா வந்து மூணு விக்கெட் எடுத்தார். ஹர்ஷித் ராணா வந்து பற்றி என்ன சொல்லணும்னா, இதில் வந்து அவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஐபிஎல்லாம் போட்டப்போ வந்து மிடில் ஓவரும் டெத் ஓவரும் சூப்பராக போடுவார். இன்னிங்ஸ் பவுலிங்கை வந்து ஓப்பன் பண்ணது கிடையாது. இன்றைக்கி வந்து ஷமியும் அவர் தான் வந்து பவுலிங் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அர்ஷதீப் சிங் இருப்பார், அவர் இல்லை, இவரும் அவர் தான் ஓப்பன் பண்ணாங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கிறாரு. அதில் ஃபஸ்ட்டு வந்து போடுறப்ப கொஞ்சம் ரன்னு ஃபஸ்ட்டு ஓவரில் வந்து பதினோரு ரன்னு கொடுத்தாரு. செகண்ட் ஓவர் மெய்டன், மூணாவது ஓவரை இருபத்தாறு ரன்னு கொடுத்துட்டாரு. ஸோ வந்து ஒரு கன்சிஸ்டன்ட்டு கன்சிஸ்டன்ட் இல்லாமல் போட்டார். ஆனால் அவர் வந்து ஓப்பனிங் பண்ண மாட்டார், மிடில் அண்ட் டெத்தாக சூப்பராக போடுவார். அதே வந்து பின்னாடி நாலு ஓவர் போட்டு எவ்வளோ கொடுத்தாரு? நாலு ஓவரில் வந்து பதினோரு ரன் தான் கொடுத்தாரு அவர். அப்போ சாரி பதினாறு ரன் தான் கொடுத்தாரு. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு வந்து அவ்வளோ முப்பத்தி ஏழு ரன் கொடுத்தாரு மூணு ஓவரில். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஓவருக்கு சிக்ஸ்டீன் ரன்ஸ் தான் கொடுத்தாரு. ஸோ சூப்பராக வந்து மூணு விக்கெட் எடுத்திருந்தார். அதே JADEJA பவுலிங் பற்றி சொல்லியே ஆகணுங்க. அவ்வளோ அருமையாக வந்து பவுல் பண்ணார் JADEJA. அவ்வளோ லைன் அண்ட் லெங்க்த்து, அவர் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு ஒரு அசால்ட்டாக போட்டாருங்க. அவ்வளோ பிரமாதமாக போட்டார். அவர் அவ்வளோ பிரமாதமாக போட்டு எவ்வளோ எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஓவர் போட்டு இருபத்தாறு ரன் வச்சு கொடுத்து மூணு ஓவர் தாங்க. அவர் எக்கானமி ரேட் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் நைன். அவ்வளோ அருமையாக போட்டார், அவ்வளோ சூப்பராக. இல்லை ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. என்னென்னா அதாவது six thousand six hundred forty one runs plus six hundred wicket international wicket எடுத்த ஒரு ஸ்பின்னர், ஒரே ஸ்பின்னர் வந்து இந்தியனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் JADEJA தான். ஃபஸ்ட்டு அவர் தான் ஒரு ஸ்பின்னர் வந்து இவ்வளோ ரன்னும் இவ்வளோ விக்கெட்டும் எடுத்த ஃபஸ்ட்டு ஒரே ஆள் ஸ்பின்னர் வந்து JADEJA தான். இதில் ஆல் ஓவர் பார்த்தீங்கன்னா மீடியம் பேசரில் வந்து கபில் தேவ் வந்து நைன் தௌசண்ட் தேர்ட்டி ஒன் ரன்ஸும் சிக்ஸ் எயிட்டி எயிட்டி செவன் ரன்ஸும் எடுத்து இந்தியாவில் ஃபஸ்ட்டு இருக்கார். இவர் செகண்டு. ஸோ இது மாதிரி வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அவ்வளோ அருமையாக போட்டிருந்தாருங்க அவர். அவர் பார்க்க பார்க்க அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருந்து அவ்வளோ அருமையாக போட்டிருந்தாரு. அவ்வளோ ஈஸியாக லைன் அண்ட் லெங்க்த்தோட அவ்வளோ கரெக்டாக போட்டிருந்தாரு அவர். இது போட்டு இப்போ கடைசியில் வந்து என்னாச்சுன்னா டூ ஃபார்ட்டி எயிட்டுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அவங்க எப்படின்னா ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் ஃபோர் ஓவர்ஸ்லேயே பாக்கி வந்து ரெண்டு ஓவர் ரெண்டு பால் இருந்தது, அதில் வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க அவங்க. ஸோ நம்மளுக்கு வந்து டூ ஃபார்ட்டி நைன் வந்து டார்கெட் வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு ஒன் ஓடிஐயில் வந்து இது இந்த டூ ஃபார்ட்டி எயிட்டை வச்சுக்கிட்டு எப்படி டிஃபெண்ட் பண்ண முடியும்னு தெரியல. ஏன்னா அவங்க விளையாண்டதுக்கு எழுபத்தஞ்சு ரன்னுக்கு ஒரு விக்கெட் போயிருந்துங்க. அவ்வளோ அருமையாக விளையாண்டாங்க. அது வந்து அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து எப்படி இவ்வளோ தேர்ட்டி எயிட் அவ்வளோ கம்மியாக வந்து எப்படி வந்து எடுத்து டிஃபெண்ட் பண்ண முடியும்னு தெரியல. மேபி எக்ஸ்ட்ராடினரி பவுலர்ஸ் வச்சுருந்தாங்கன்னா பண்ணலாம். ஆனால் அப்படி பவுலர்ஸ் படி அவங்க பேட்டிங் தான் நல்ல ஸ்ட்ராங்கு. ஸோ வந்து அவங்க அதுக்கப்புறம் வந்து நம்ம பேட் பண்ண வந்துட்டோம். நம்ம வந்து இன்னிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுற யாருன்னா ஜெய்ஸ்வால் அண்டு ரோஹித். இதில் என்னென்னா கோலிக்கு வந்து விளையாடுற வந்துட்டார். ஆனால் அவருக்கு வந்து நீ இன்ஜுரினால விளையாட முடியலன்னு சொல்லி கோலி நேற்று மேட்ச்சில் விளையாடல. அதனால ஜெய்ஸ்வால் அதுக்காக வந்து யாரை சேர்த்துருக்காங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் சேர்த்துருக்காங்க. ஜெய்ஸ்வால் ரெடி இருக்காரு. ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் ஸ்குவாடில் தான் இருந்தார், பிளேயிங் லெவல் இல்லை. ஆனால் கோலிக்கு இது மாதிரி இருக்குன்னு சொல்லி மொதல் நாள் தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணி அவரை சேர்த்துருக்குறாங்க ஸ்ரேயஸ் ஐயரை. ஸோ ஓப்பனிங் வந்து இவங்களெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் வந்துருக்குறாங்க, ரோஹித் அண்டு ஜெய்ஸ்வால். இதில் ரோஹித் பார்த்தீங்கன்னா எப்படி அடித்தாலும் அவர் எப்படி தான் பார்த்து விளையாண்டாலும் அவுட் ஆயிடுறாருங்க. அது என்னன்னே தெரில. ஒரு கண்டினியூஸாக வந்து சரியாகவே விளையாடு பதினாறு இன்னிங்ஸ் விளையாண்டுருக்காரு. லாஸ்ட்டாக இந்த பதினாறு இன்னிங்ஸில் நூற்றி அறுபத்தாறு ரன் தான் எடுத்திருக்காரு. அவருடைய வந்து ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் த்ரீ நைன் தான். அவ்வளோ கம்மி பாருங்கள். இந்த பால் கூட வந்து அவர் விக்கெட் எடுக்கிற பாலாவே விக்கெட் டேக்கிங் பாலே கிடையாது. ஆனால் அந்த பால்லேயே அவுட் ஆகிட்டார். அது என்னன்னே புரியல. அது இன்னும் ஃபார்முக்கே வரவே இல்லை. அவர் அவுட் ஆகிட்டார். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலும் ஃபிஃப்டீன் ரன்ஸில் அவுட் ஆகிட்டார். ஸோ நம்ம வந்து நைன்டீன் ரன்ஸுக்கு வந்து ரெண்டு விக்கெட் போச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கில்லும் ஸ்ரேயஸ் பேரும் க்ரீஸில் இருந்தாங்க. அதில் கில் இவர் ரெண்டு விக்கெட் போச்சு பத்தொம்பது ரன்னுக்கு. இருந்தாலும் ஸ்ரேயஸ் சுத்தமாக பயம் இல்லைங்க. அவ்வளோ அற்புதமாக கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஓடிஐக்கு வந்திருக்கிறாருங்க. அவ்வளோ அற்புதமாக விளையாடு, சிக்ஸு ஃபோர்னு பயங்கரமாக அடி அடின்னு அடிச்சு நகர்த்திட்டாருங்க அவர். ஒரு பக்கம் அவர் அடிக்கிறப்ப ஒரு பக்கம் கில் வந்து பர்ஃபெக்டாக விளையாண்டார். ஒரு ஓடிஐ எப்படி விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் இல்லாமல் ஒரு ரிஸ்கே எடுக்காமல் அவ்வளோ அழகாக கூலாக விளையாண்டார் அவர். எந்தெந்த லூஸ் பால் வந்தால் சரி இவர் இந்த பக்கம் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு இவர் லூஸ் பால் வந்து அதை மட்டும் அடிச்சுட்டு அவ்வளோ பிரமாதமாக கில் விளையாண்டாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அற்புதமாக விளையாண்டாங்க. அந்த ரெண்டு விக்கெட் போனதுக்கப்புறம் பயம் இல்லாமல் நல்லா விளையாண்டு நல்லா ரன் ரேட் ஏற்றி நல்லா ஸ்கோர் நல்லா ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ரேயஸ் அவர் வந்து அவுட் ஆயிட்டார். இதில் என்னாச்சுன்னா அடுத்தது வந்து யார் வரணும்னா ராகுல் தான் வந்திருக்கணும். ஆனால் வந்து உங்களுக்கு ஸ்பின்னர் ஆதில் ரஷீத் வந்ததுனால பால் நல்லா வந்து விக்கெட்டில் டேர்ன் ஆகிறதுனால என்னாச்சுன்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் இவர் ஹர்திக்கும் வரல, இவரு ராகுல் ரைட் ஹேண்டர் சொல்லிட்டு லெஃப்ட் ஹேண்டருக்காக வந்து அக்ஷர் பட்டேலை அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அக்ஷர் பட்டேல் வந்து சூப்பராக விளையாண்டாருங்க. அவர் பங்குக்கு வந்து நல்லாவே அடித்து அவரும் சூப்பராக விளையாண்டாரு. விளையாந்து அவரும் வந்து எவ்வளோ எடுத்தார்? ஆ அக்ஷர் பட்டேல் வந்து ஃபிஃப்டி டூ ரன்ஸ் எடுத்தார். ஃபார்ட்டி செவன் பால்ஸில் வந்து ஃபிஃப்டி டூ ரன்ஸ் எடுத்து சூப்பராக விளையாந்து அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஃபோரு ரெண்டு சிக்ஸ் அடித்து தேர்ட்டி சிக்ஸ் பால்ஸில் ஃபிஃப்டி நைன் ரன்ஸ் எடுத்து அவுட் ஆகிட்டாருங்க அவர். அவ்வளோ சூப்பர் இன்னிங்ஸ் விளையாண்டாரு. நல்லா ஒரு நம்ம இந்தியா ரெண்டு விக்கெட் போனதுக்கப்புறம் வந்து நல்லா கம்பேக் கொடுத்து நல்லா சூப்பராக விளையாண்டாரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம். அப்புறம் இவரும் அக்ஷரும் அவுட் ஆகிட்டாரு. அவரும் சூப்பராக விளையாண்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் தான் வந்து ராகுல் வந்தார். இன்னும் ராகுல் தாங்க பாவம் ஃபிஃப்த்து வருவார், ஃபோர்த்து வருவார், இப்போ சிக்ஸ்த்து மாற்றி மாற்றி கண்ணா பின்னான்னு அந்த லெஃப்ட் ரைட் ரைட்டு காம்பினேஷனுக்காக அவர் இடத்த மாற்றி மாற்றி அனுப்புகிறாங்க. அவர் வந்து செட்டில் ஆக முடியல, விளையாட முடியல, எப்படி இது பண்ண போகிறாருன்னு தெரியல பாவம். அதனால் வந்து ரெண்டு ரன்லேயே அவுட் ஆகிட்டார் அவர். அடுத்து வந்து ஹர்திக் வந்தார். ஹர்திக்கு ஒரு நைன் ரன்ஸ் எடுத்து அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்தார், JADEJA வந்தார். பின்னாடி வந்து ரெண்டு பேரும் இருந்து அழகாக வந்து தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் ஓவர்ஸ்லேயே வந்து நம்ம one fifty two fifty one எடுத்து நம்ம வின் பண்ணிட்டோங்க. சூப்பராக வின் பண்ணிட்டோம். ஆனால் வந்து இங்கிலாந்து வந்து ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஆரம்பிக்க போது இந்த நேரத்தில் எப்படி இவங்க இப்படி விளையாடுறாங்கன்னு புரியவே இல்லை. பவுலிங்கும் சரி கிடையாது. ஆதில் ரஷீத் சூப்பராக போட்டாருங்க. மற்றபடி மற்ற பவுலிங்லாம் ஒன்றும் எடுபடவும் இல்லை, பேட்டிங்கும் சரியாக இல்லை. என்னென்ன புரியலன்னா சால்ட் மட்டும் இருந்திருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் எப்படி மாறி இருக்குமோ தெரியல. த்ரீ ஹண்ட்ரட்லாம் வந்திருக்கலாம். அது த்ரீ ஹண்ட்ரட் வந்தால் நம்மளுக்கு ஒரு செம டஃப்பாக இருந்திருக்கும் நம்ம விளையாண்டது. அது இல்லாமல் இப்போ டூ ஃபார்ட்டி எயிட் எடுத்து அதில் நம்ம அவரை கண்ட்ரோல் பண்ணி அவங்கள அவுட் பண்ணிட்டோம். இது மாதிரி வந்து முடிஞ்சிச்சு. இதுதாங்க. இதில் வந்து நடுவில் வந்து என்னாச்சுன்னா கில்லுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் க கிராம்ஸு ஹாம்ஸ்ட்ரிங்லாம் இருந்தது. கொஞ்சம் கிராம்ஸ்லாம் ஆச்சு. அதில் கொஞ்சம் ஓடுறது கஷ்டப்பட்டார். கொஞ்சம் ஃபிசியோலாம் வந்து சரி பண்ணிவிட்டு அப்புறம் சரி அது ரெஸ்ட் எடுக்க போயிட்டு வர பார்த்தா இல்லை, அதோடய விளையாந்து தாக்கு பிடிச்சி விளையாண்டுட்டாரு. அவரும் வந்து ஒரு எயிட்டி நைன் எடுத்தப்ப அவர் வந்து அவுட் ஆகிட்டார். எயிட்டி செவன் ரன்ஸ் எடுத்தார். அது நைன்டி சிக்ஸ் பால்ஸில் eighty seven runs, fourteen fours அடித்தார். சிக்ஸ் அடிக்கல அவர். சிக்ஸ் அடிக்க வந்து இந்தியா வந்து அழகாக வந்து ஆறு விக்கெட்டுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ஒன் எடுத்து நம்ம அவுட் ஆகிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கோலி வந்தார்னா எப்படி, யார் யாருக்கு என்ன பிளேஸு, யாரை எடுப்பாங்கன்னு புரியல நம்ம. அதே மாதிரி பவுலிங்க்கும் வந்து ஹர்ஷித் ராணாவும் இவரும் இருக்காங்க. அர்ஷதீப் சிங் சேர்ப்பாங்களா என்னன்னு புரியல. அடுத்த நெக்ஸ்ட் மேட்ச் வந்து கட்டாக்கில் வந்து சண்டே நடக்குதுங்க. யாரை சேர்க்க போகிறாங்கன்னு தெரில. ஸோ ஓடிஐக்கு வந்து சாம்பியன் ட்ராஃபிக்கு முன்னாடி வந்து நம்ம இது மாதிரி விளையாடுறோம். நம்ம துபாயில் தான் விளையாடுறோம். நம்ம எல்லா மேட்சுமே விளையாடுறோம். அதாங்க இது இதான் இந்த இன்றைக்கி வந்து நேற்று நடந்த இதோட வந்து அப்டேட்டு. ஒரு வழியாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சிட்டோம். அடுத்த மேட்ச் எப்படி இருப்பது, என்ன, யாரை சேர்க்க போகிறாங்க, கோலி எப்படி விளையாட போகிறாரு, ஏன்னா ரோஹித் சரியாக விளையாடல, ஸோ கோலி எப்படி விளையாட போகிறாரு என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அவரோட எதிர்பார்த்துட்ருக்கோம். எல்லோரும் அப்படி தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.